நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற வெப்சைட் யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர tamil tarot online dot dot காம்ங்கிற website என்னோடது. ஸோ டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும், பார்த்துக்குங்க, கண்டக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு நன்றிகள். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, ரைடர் ஒயிட் டாரட்டில் நம்ம வந்து அந்த கோர்ட் கார்ட்ஸான அரசன் அரசி கார்டு என்ன மீன் பண்ணுது, அதே மாதிரி மைனர் மேஜர் ஆர்கானா கார்டுகள் என்ன மீன் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம். மைனர் ஆர்கானா கார்டுகளில் அந்த நாலு கார்டுகளையும் பார்த்தோம். மிச்சம் இப்போ ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கிற கார்டுகள் பொதுவாக என்ன மீன் பண்ணுது, பொதுவாக ஒன்றுலேருந்து பத்து நம்பர் கார்டு வந்தால் பொதுவாக என்ன பலன்கள் இல்லை, ஒவ்வொரு கார்டுக்கும் தனி பலன் இருக்குது. பட் பொதுவாக என்ன பலன்கிறது இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நாளையிலேருந்து ஒவ்வொரு கார்டுடைய பலன்கள் தொடர்ந்து பார்ப்போம். இதில் பொதுவான பலன்கள், ஒன்றாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது புதிய தொடக்கத்தை குறிக்கும். ரெண்டாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது முடிவெடுக்க வேண்டும் என்பதை குறிக்கும். மூணாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது வளர்ச்சியை குறிக்கும். நாலாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது சக்திகள் ஒருங்கிணைப்பதை குறிக்கும். ஐந்தாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது மாற்றத்தை குறிக்கும். ஆறாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது அசையாமல் நிலை பெற்று விட்டதை குறிக்கும். ஏழாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள், முயற்சியை தொடருங்கள் என்பதை குறிக்கும். எட்டாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது சுயசக்தியை குறிக்கும். ஒன்பதாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது நீங்கள் செய்து சாரி ஒன்பதாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செய்திருக்கும் முடிவையும் செய்து கொண்டிருக்கும் காரியத்தையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை குறிக்கும். ஒன்பதாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் காரியத்தையும் செய்திருக்கும் முடிவையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை குறிக்கும். பத்தாம் நம்பர் சித்தச்சீட்டு வந்தால் அது ஏதாவது ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயம் முழுமையடைய போவதை குறிக்கும். இதுதான் பத்து கார்டுடைய பொது பலன்கள். ஸோ நம்ம இப்போ மைனர் கார்டுடைய அத்தனை பலன்களையும் பார்த்துட்டோம். ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம ரூல்ஸ், நீங்கள் கார்டு பார்க்கும்போது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸை பார்த்துடலாம். இந்த வீடியோவை வந்து பார்த்ததுக்கு நன்றிகள். ஸோ என்னுடைய வெப்சைட் tamil tarot online போய் பாருங்கள். இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி என்னுடைய வகுப்புகளில் சேர்ந்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக பேசலாம், இன்னும் டீட்டெயிலாக கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஒம்பது கிளாஸ் நடத்துகிறேன். ஸோ எனக்கு ஒரு ஹாய் போட்டிங்கன்னா என்ன கிளாஸ் நடத்துகிறேன் என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கேன். ஸோ நான் போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.